அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பாலமுருகன். இன்றைய ஆன்மீக சிந்தனை பத்ரகிரியாரின் மெய்ஞான புலம்பல் பாடல் 39. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடுகின்ற சூத்திரம் தான் அருமளவு மேத்திரிந்து போடுகின்ற நாள் வருமுன் போற்றுவதும் எக்காலம். இந்த பாடலோட விளக்கத்தில் பத்ரகிரியார் ஆடுகின்ற சூத்திரம் என்றார். அந்த ஆடுகின்ற சூத்திரம் என்றால் என்ன? இந்த உடலை இயக்குவது என்ன? ஆன்மா. ஆன்மா எங்கிருந்து வந்தது? ஏகனாக இருக்கும் அந்த ஈசன் பரம்பொருளிடத்திலிருந்து அநேகனாக ஒரு காரண காரியத்திற்காகவோ இல்லை கர்ம வினைக்கு உட்பட்டோ பிறவி எடுக்கிறது. அவனிடத்தில் இருந்து வந்தவன் என்பதை நாம் மறந்து போய் இந்த உலக மாயில் சிக்கிக்கொண்டு நாம் என்ன பண்றோம்? இந்த பிறவி குழியில் மீண்டும் மீண்டும் உழுந்து மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து கொண்டே இருக்கிறோம். இதிலிருந்து பிறவி அறுக்கப்பட்டு அவனோட கலக்கும் நிலையை தான் என்ன பண்றார் நமக்கு இங்க பத்ரகிரியார் குறிப்பிடுறார். இந்த ஆடுகிற சூத்திரம் இந்த ஆன்மாவை இந்த பிறவியில் இருந்து விடுபட செய்து முத்தி நிலைக்கு ஏற்ற அந்த சிவத்தோடு ஒன்றன கலக்க வைத்து இந்த உடலில் இருந்து உயிர் பிரியாத நிலையில் அந்த உடலிலே உயிர் தங்கும்படி செய்து ஜீவ சம ஆதி நிலை, முத்தி நிலை, சிவன் வேறு நாம் வேறு இல்லாத நிலை. இது ஒரு ரகசியமான சூட்சமம். இது நம்ம நமக்கு பிராப்தம் இருந்தால் அந்த சித்தர்கள் அருளால் நமக்கு என்ன பண்ணும், வாய்க்கப்பெறும். ஒரு படிப்படியா நமக்கு என்ன பண்ணுவாங்க, அழகா உன்னை இட்டுன்னு போவாங்க சித்தர்கள். உனக்கு பிராப்தம் இருந்து உனக்கு அந்த வழிமுறையை அவர்களே சொல்லுவார். எந்த ஒரு குருமார்கிட்டையும் நீ போக தேவையில்லை. அந்த சித்தர்களே சூட்சுமமாக ஒரு குருவாக வந்து உனக்கு என்ன பண்ணாங்க, பல உபதேசங்களை சிவ அனுபூதியை என்ன பண்ண கொடுப்பாங்க. கொடுத்து அவங்களை என்ன பண்ணுவாங்க, அந்த இறைத்தன்மையோடு ஒன்றன கலக்க அந்த நிலைக்கு உங்களை உயர்த்துவார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆன்மாவை அந்த சிவத்தோடு கலக்க வேண்டும். இந்த உடலில் உயிர் தங்கும்படி செய்து இந்த உடல் என்ன பண்ணுவாங்க, கெட்டு போகாம அழுவாம ஜலமலம் கழித்து இறந்து மீண்டும் அந்த உயிர் வெளியே போய் அந்த ஆன்மா வெளியே போய் மறுபிறவி எடுத்து இந்த பிறவி குழியில எத்தனை அம்மா வயிற்றுல நம்ம பிறக்கிறது சொல்லுங்க. மீண்டும் மீண்டும் பிறந்து மாய வலையில சிக்கிக்கொண்டு எவ்வளோ துன்பத்தை நாம் அனுபவிக்கிறது.
நல்லா ஆழமா சிந்தியுங்கள் நண்பர்களே. இதை தான் பத்ரகிரியார் என்ன பண்றாரு இந்த பாட்டில் குறிப்பிடுறார். இந்த முத்தி நிலை, ஆன்மாவை அந்த சிவத்தோடு கண்டல ஒன்றன கலக்கும் நிலையை என்ன பண்றாரு, எனக்கு எப்பொழுது கிட்டும் இறைவான்னு என்ன பண்றாரு பத்ரகிரியார் கேட்கிறார் இந்த பாடல்ல. இது ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு ஆன்மீக தேடலுடன் நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.